ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி சென்னா வச்சு ஒரு டிஷ் பண்ண போகிறேன். சென்னா பிரிஞ்சி எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் நைட்டே வந்து இதை வந்து மூக்கடலையை வந்து ஊற வச்சுட்டேன். நான் இது வெள்ளை மூக்கடலை தான் நான் செய்ய போகிறேன். நான் இதை வந்து கரெக்டாக ஒரு 10 மணி நேரம் ஊறணும். இதை நைட்டு ஊற வச்சுட்டேன். இப்போ காலையில் குக்கரில் எடுத்து போட்டுருவோம். இப்போ இதில் வந்து ஒரு அரை லிட்டர் சொம்பு இது. இதில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிப்போம். முங்குற அளவுக்கு கரெக்டாக ஊற்றிப்போம். இந்த தண்ணி நம்ம வேஸ்ட்டு பண்ண மாட்டோம், நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம். இதை வந்து வேக வச்சுப்போம். இது நல்லா ஒரு 8 விசில் 9 விசில் கிட்ட வரணுங்க. உங்கள் குக்கர் நல்ல குக்கராக இருந்தால் 8 விசில் போதும். கொஞ்சம் சுமாரான குக்கராக இருந்தால் 10 விசில் விடுங்க. நல்லா வேகட்டும். இது வேகிறதுக்குள்ளே நம்ம என்னெல்லாம் தேவைன்றதை வந்து நம்ம ரெடி பண்ணிப்போம். நம்ம அதை குக்கர் போட்டு மூடிடலாம். நான் பாசுமதி வந்து ஒரு 1.5 டம்ளர் எடுத்திருக்கேங்க. இது பாருங்கள், இந்த டம்ளரில் கரெக்டாக 1.5 டம்ளரு. இந்த டம்ளர் வந்து கரெக்டாக வந்து 200 கிராம் பிடிக்கும். 1.5 டம்ளர்னால் 400 அரிசிங்க. இது தண்ணி அளவு ஊற்றுறதுக்காக தான் நான் இந்த டம்ளரை காட்டுறேன். இப்போ நம்ம நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஒரு 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம். நான் முதலே இப்போ கழுவி ஊற வச்சுட்டேன். அதனால தான் நான் அரிசியை காட்டலை. அரை மணி நேரம் ஊறட்டும். இது இருக்கட்டும் ஒரு ஓரமாக, சுண்டல் வேகிற வரணும். அடுத்து இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துக்கலாங்க. முதல்ல கறி மசால் காட்டுறேன். பட்டை, சோம்பு, 2 ஏலக்காய், இந்த ஸ்டார்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அன்னாச்சிப்பூ, அது வந்து ஒரு 2-3 எடுத்திருக்கேன். கிராம்பு ஒரு 3-3 தாங்க எடுத்திருக்கேன். 2 ஏலக்காய். உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேங்க. நீங்கள் பிரியாணி செஞ்சாலும் சரி, பிரிஞ்சி செஞ்சாலும் சரி, எந்த கறி குழம்பு செஞ்சாலும் சரி, இது வந்து இந்த கிராம்பும் ஏலக்காவும் ஃப்ளேவர் அதிகமாக இருக்கும் எப்போவுமே. சில பேர் என்ன பண்ணுவாங்க, கிராம்பு ஏலக்காய் வந்து நிறைய அள்ளி போட்டுருவாங்க. உங்களுக்கு வந்து அந்த கறி குழம்பாக இருக்கட்டும், பிரிஞ்சியாக இருக்கட்டும், ஃப்ளேவர் வந்து அதோட டேஸ்ட்டை வந்து அந்த ஃப்ளேவர் வந்து அடிச்சிரும். அதனால் எதுவாக இருந்தாலும் அளவாக போடுங்க. இப்போ நான் வந்து 1.5 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன் இல்லைங்களா, இதுக்கு நான் வந்து ஒரு 3 கிராம்பு எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் 1 கிலோ அரிசி அரை கிலோ அரிசி எடுக்கிறீங்கன்னா, இப்போ வந்து அரை கிலோ அரிசினா கூட 1 கிராம்பு ஏற்றிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் கணக்கு போட்டு செய்யுங்க. பட்டை வந்து கூட குறைய ஆனால் கூட ஒன்றும் ஆகாது. பட்டை, சோம்பு இதெல்லாம் வந்து கூட ஆச்சுனாலும் ஒன்றும் ஆகாது. ஆனால் கிராம்போ ஏலக்காவோ அதிகமாகச்சுன்னா ஃப்ளேவர் அதிகமாகும். இது நீங்கள் மைண்டில் வச்சுங்க. அடுத்து பார்ப்போம். இப்போ நான் வந்து 2 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். பச்சை மிளகா, க்ரீன் பச்சை மிளகா இல்லைனாலும் ரெட் பச்சை மிளகா ரெண்டே ரெண்டு தான் எடுத்திருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சும் பூண்டும் சம அளவாக போட்டு அரைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக வரும். வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன் நான். கொத்தமல்லி பொடியாக நறுக்கின கொத்தமல்லி. இது வந்து புதினா. இதை நான் சந்தோஷமாக சொல்லுவேன், எங்கள் வீட்டில் வளர்ந்த புதினா. இது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா.
இது வந்து ஒரு கைப்பிடி அளவு இருக்குது. அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். அடுத்து கல் உப்பு கொஞ்சம் சாப்பாட்டுக்கு தேவைப்பட்ட 400 கிராம் சாப்பாட்டுக்கு தேவைப்பட்ட கல் உப்பு ஒரு 1.5 டீஸ்பூன் இருக்கும். அப்புறம் மல்லித்தூள், தனியாத்தூள்னு சொல்லுவாங்க, அது ஒரு டீஸ்பூன். ரெட் சில்லி, இது வீட்டிலே அரைச்சதுனால இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் கடையில் ரெட் சில்லி வாங்குறதா இருந்தால் கலர்ஃபுல்லாக அதை போட்டுங்க. ஒரு டீஸ்பூன் போட்டால் போதும். ரொம்ப காரம் ஜாஸ்தியாக்கிறாதீங்க. ஏன்னா நம்ம வந்து 1.5 டம்ளர் அரிசிக்கு ஏற்ற ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன், போதும். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் இஞ்சி பூண்டு அரைச்ச அதே ஜாரில் அந்த 2 தக்காளியை போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேங்க பேஸ்ட்டாக. நான் வந்து இது தக்காளி இருந்துச்சுன்னா எடுத்து போடுற மாதிரி தனித்தனியாக இருக்கும். அது வேறு டிஷ், அது வேறு மாதிரியான ஸ்டைலில் இருக்கும். இது வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஜூஸியாக இருக்கும். அந்த சாப்பாடு வந்து ஈரத்தன்மையாக சாப்பிட்றதுக்கு செஞ்சோன்னா நான் சொல்கிறேன் உங்களுக்கு இதோட மகத்துவத்தை. இப்போ இதை வந்து நைஸாக வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளி அரைச்சாச்சுங்க, அவ்வளோதான். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். சுண்டல் எந்திரிச்சான்னு பார்ப்போங்க. நான் கரெக்டாக 8 விசில் விட்டேன். 8 விசிலுக்கு எப்படி வந்திருக்கு பார்ப்போமா? நல்லா வந்துருக்குதுங்க 8 விசிலுக்கு. இங்கே பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். இதுதான் கரெக்டான பக்குவம். இதுக்கு மேலே விட்டால் குழஞ்சிரும். இப்படி தான் இருக்கணும் கரெக்டான பக்குவம். சரி, இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதே குக்கரை வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சுண்டல் தண்ணியிலேருந்து வடிகட்டி எடுத்துட்டேங்க. இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம வந்து இந்த புலாவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். குக்கர் வச்சுப்போம். குக்கர் நல்லா காயட்டும். குக்கர் நல்லா காஞ்சிச்சு. இது ஒரு 100 ஆயில் இருக்குங்க. இது வந்து ரீஃபண்ட் ஆயில் தான். நீங்கள் வந்து நெய் யூஸ் பண்ணுறதா இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. 1.5 கிளாஸ்க்கு எதுக்கு 100 கிராம்னு யோசிக்காதீங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து சுண்டல் வந்து எப்படியும் ஒரு 150 கிராம் வரும். மொத்தம் வந்து அரை கிலோ சாதத்துக்குரிய எண்ணெய் வந்து போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா காயட்டும். எண்ணெய் வந்து மைல்டான தீயில தான் இருக்கணும். காயும் போது ரொம்ப ஓவர் புகை வர அளவுக்கு ஹீட் ஆக்காதீங்க. அடுத்து கறி மசாலா எடுத்து வைக்கும்போது இது மாதிரி முழுசாக ஏலக்காவை போடாதீங்க. முழுசாக வந்து கையிலே நீங்கள் வந்து அதை வந்து விதையை தனியாக இலையை தனியாக நல்லா பிச்சு போட்டிங்கன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதை போட்டுடலாம். இது வந்து ரொம்ப ஏன் துல்லியமாக சொல்கிறேன்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை தாங்க சமையல் வந்து மிஸ்டேக் வர்றது. எல்லாம் கரெக்டான அளவு தானே நம்ம எல்லாம் போட்டோம், அப்புறம் ஏன் நல்லா வரலன்னு யோசிப்பாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன தப்புகள் தான் பண்ணுவாங்க. அதை நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. இப்போ தீரத்துக்குள்ளே டக்குன்னு நம்ம வெங்காயத்தை போட்டுடலாம்.
ஏன்னா இது அதிகமாக வந்து ஹீட் ஆச்சுன்னா அந்த கறி மசாலோட ஃப்ளேவர் மாறிடும் அப்படியே. இது நல்லா வதங்கட்டங்க, நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தூக்கலாகவே போட்டுப்போம். ஏன்னா வந்து மூக்கடலை வந்து வாயு, இந்த மாதிரி போட்டு செய்யும்போது நம்மளுக்கு கொஞ்சம் கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் வராது, நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு போட்டால் வந்து அடி பிடிக்குங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், தீயை ஃபுல்லாக குறைச்சி வச்சுட்டு வதக்குங்க. அடுத்து இதுலேயே வந்து இந்த அரைச்ச தக்காளி விழுதை ஊற்றிக்கலாம். அப்போ இதில் ஈரத்தன்மை இருக்கிறதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அடி பிடிக்காது. தக்காளியில் இருக்கிற பச்சை வாசனையும் போகும். ஒரே டைமில் ரெண்டுமே நல்லா வதங்கிரும். தீயை குறைச்சி வச்சுட்டு நல்லா வதக்கிடுங்க. இதுலேயே வந்து கார மிளகாத்தூளையும் போட்டுக்கலாம். தீயை ஐ வச்சிங்கன்னா வந்து நல்லா அடி பிடிச்சிரும். எல்லாம் தண்ணியை வத்திருச்சுன்னா அடி பிடிச்சிரும், வதங்காது. இந்த இடத்துலையும் வந்து நீங்கள் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் இதுதான். நல்லா வதங்கட்டும் கொஞ்ச நேரம். நல்லா வதங்கிருச்சா பார்ப்போம். பாருங்கள், அடியே பிடிக்கல பார்த்தீங்களா? இவ்வளோ நேரம் ஒரு 3 நிமிஷமாக வதங்குது, நல்லா வதங்கிருச்சு. ஆனால் வந்து பாருங்கள், ஜூஸியாக இருக்குது பாருங்கள். இதுதான் சீக்ரெட்டு. அதிலே தனியாத்தூள் வந்து அடி பிடிக்கும். நம்ம வந்து கார மிளகாத்தூள் போடலாம், தனியாத்தூள் அப்புறமா தான் போடணும். முதலே போட்டோம்னா அது அடி பிடிக்கும். இப்போ வந்து புதினாவும் போட்டுடலாம். மல்லி கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இல்லை. மல்லி நிறைய இருந்துச்சுன்னா நிறைய போட்டுங்க. நல்லா வதக்கிடுவோம் இதையும். நல்லா வதங்கிருச்சுங்க. நான் தயிர் காட்ட மறந்துட்டேன். கொஞ்சமாக ஒரு 25 மில்லி தயிர் ஊற்றிங்க. இதில் தேவையான உப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு உப்பு. இந்த ரெண்டுத்தையும் நல்லா வதக்கிடுவோம். ஒரு அரை எலுமிச்சை பழம் வச்சுருக்கேன், பிழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிடலாம். நம்ம இது பிரியாணிக்கு போடுற எல்லா ஐட்டமும் போடுறோம், ஆனால் வந்து அளவாக போடுறோம்.
சிக்கனில் என்ன சத்து இருக்கோ அது மூக்கடலையில் இருக்குதுங்க. கோழிக்கு மட்டும்தான் போடணுமா, மூக்கடலைக்கு போடக்கூடாதா? இதையும் போட்டுருவோம். நல்லா கிண்டிப்போம். இது சுண்டல் வேக வச்ச தண்ணிங்க. கரெக்டாக 1.5 டம்ளர் இருக்குது. இதை ஊற்றிக்கலாம். இன்னொரு நல்ல தண்ணி ஒரு 1.5 டம்ளர் ஊற்றிட்டோன்னா இன்னொரு 1 டம்ளர் சாதா தண்ணி ஊற்றிக்கலாம். 1.5க்கு 3 சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்ம 2.5 ஊற்றுவோம். ஏன்னா வந்து தக்காளியில் இருக்கிற தண்ணியெலாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் கணக்கு வச்சு ஒரு அரை டம்ளர் கம்மி. சாப்பாடு வந்து குறைய குறைய தண்ணி அளவும் குறையும். சாப்பாடு அதிகமாக இருந்தால் தான் 1க்கு 2 பங்கு. சாப்பாடு அரிசி வந்து குறைய குறைய நம்ம தண்ணி அளவும் குறைச்சிடணும். இல்லைன்னா வந்து குழஞ்சி போயிடும். உதிரியாக வரணும் குக்கர்லன்னா அதுக்கு இதான் வழி. தண்ணி கொதி வரட்டங்க. நம்ம வந்து இதில் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் ஃபுல்லாக நெய்யில் செய்கிறதா இருந்தாலும் ஓகே, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொதி வந்துருச்சுங்க. அரிசியை போட்டுடலாம். இது ஏற்கனவே வெந்த சுண்டலுன்றதுனால ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். ஒரே கொதியில் வந்து நம்ம அரிசியை போட்டுடலாம். உப்பு கரெக்டாக இருக்கா பார்ப்போம். உப்பு கரெக்டாக இருக்குங்க. நான் குக்கர் போட்டு மூடிடுறேன். நான் சொன்ன அளவில் கரெக்டாக நான் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா சாப்பாடு மிஸ்ஸே ஆகாதுங்க. எந்த இடத்துலையும் தப்பு நடக்காமல். இப்போ குக்கர் போட்டு மூடிட்டு கரெக்டாக ஒரு விசில் விடுங்க. ஒரு விசில் விட்டோன்னே ஃபுல்லாக வந்து ஃப்ளேமை கம்மி பண்ணிடணும். நான் சொல்கிறேன், நான் ஃப்ளேமை கம்மி பண்ணிவிட்டு 3 நிமிஷம் கழித்து கேஸ் ஆஃப் பண்ணிடணும். விசில் வரப்போகுதுங்க. கரெக்டாக விசில் வந்தோடனே ஃப்ளேமை ஃபுல்லாக கம்மி பண்ணி ஏர் ஃபுல்லாக தானாகவே அடங்கிடுச்சு இல்லைங்களா. இப்போ வந்து ஃபுல்லாக வந்து நம்ம ஃபுல்லாக குறைச்சிடணும். இந்த பாருங்க, தீ இவ்வளோ தான் இருக்கணும், மைல்டாக இருக்கணும். கரெக்டாக வந்து 3 நிமிஷம், 3 நிமிஷத்துக்கு மேலே விடாதீங்க. 3 நிமிஷம் கழித்து ஆட்டோமேட்டிக்காக கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. கரெக்டாக 3 நிமிஷம் ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். சில டைம் வந்து விசில் வந்தாலும் வந்துடும். அதனால் நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக 3 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த ஹீட் அப்படியே இருக்கட்டும். ஒரு 20 நிமிஷம் கழித்து ஏர்லாம் வந்து ரிமூவ் ஆனோன்னா நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஏர் போயிடுச்சா பார்ப்போங்க. அவ்வளோதாங்க. திறந்து பார்ப்போங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக திறங்க. சாப்பாடு பார்த்தீங்களா எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? அதுதான் அந்த தண்ணி அளவு தான் முக்கியம். கரெக்டாக பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? அவ்வளோதான், சாப்பாடு ரெடி. சன்னா புலாவ் ரெடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.